எனக்கு பணத்தை விட என்கிட்ட வேலை செய்கிறவங்களுடைய மனநிலைமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி மாதம் மாதம் 45,000 சம்பளம், கார் ஓட்டுறதுக்கான தனி ட்ரைனிங்னு சொல்லிட்டு ரஷ்ய பெண் ஒருத்தங்க கலக்கிட்டு இருக்காங்க. பெங்களூரில் வசிக்கக்கூடிய இந்த ரஷ்ய பெண் பார்த்தீங்கன்னா இவங்க பேர் Iuliia Aslamova.
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
ஸோ இவங்க வீட்டு பணிப்பெண்ணாக வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு மாதம் மாதம் 45,000 சம்பளம், அது கூட ஆண்டுதோறும் உயர்வும் இருக்குது. கார் பயிற்சியும் கொடுக்குறாங்களாம். பணத்தை மிச்சப்படுத்துறதை விட பணியாளர்களுடைய மனநிலைமை, அவங்களுடைய மகிழ்ச்சி, அவங்களுடைய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய இவங்க முதல் ஆண்டுக்கு அப்புறமா 10% சம்பள உயர்வும் வழங்கியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வருஷமும் வழங்கிக்கிட்டு இருக்காங்களாம் உயர்வை. மூன்றாவது வருஷத்துலேருந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா 1.7 மடங்கு உயர்த்தப்பட்டு மகளை பள்ளிகளை விட கார் பயிற்சியும் வழங்கிக்கிட்டு இருக்காங்களாம் அந்த பெண்மணிக்கு. ஸோ தன்னுடைய அந்த பணிப்பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பணிப்பெண்ணுக்கான வேலைகளை கொடுக்காம தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கொடுக்குற மாதிரியான சகஜமான சூழலில் அந்த பெண்ணை வேலை வாங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். ஸோ நிஜமாவே பாருங்கள், இந்த ரஷ்ய பெண்ணுக்கு மிகப்பெரிய மனது தான். இந்த ரஷ்ய பெண் மாதிரியான ஓனர்ஸ் யாருக்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.